இயற்கை மருத்துவத்தில் நாம் காணப்போவது பற்று முறைகள். பற்று இலை அல்லது பட்டை அல்லது கடை சரக்குகளை அரைத்து சூடு பண்ணாமல் நோயுற்ற பகுதியில் அரைத்து பூசும் சிகிச்சைக்கு பெயர் பற்று எனப்படும். இந்த பற்று பல வகையாக உள்ளது. மஞ்சள் பற்று. இந்த மஞ்சள் பற்று வெந்நீரில் அரைத்து அடிப்பட்ட வீக்கங்களுக்கு நாம் பூசி வந்தால் அடிப்பட்ட இடம் சீல் பிடிக்காமல் உள் விரயமாகாமல் ஆறிவிடும். தலைவலிக்கு மூலிகை தும்பை பற்று. இந்த தும்பை இலையை ஒரு இருபது எண்ணிக்கை எடுத்து மேற்பகுதி சுண்ணாம்பு இவைகளை நன்றாக சுண்ணாம்பும் சேர்த்து இவைகளை நன்றாக அரைத்து நெற்றியில் பற்றி போட தலைவலி முற்றிலும் மாறிவிடும். வர்மத்துக்கான பற்று. காட்டு ஜீரகமும் ஆடாதுடை இலைசாறும் சேர்த்து வேலிப்பருத்தி சாறு விட்டு அரைத்து அடிப்பட்ட வீக்கங்களில் பூசி வர வர்மங்களுக்கான வீக்கங்கள், அடிப்பட்ட இரத்தக்கட்டுகள் அனைத்தும் குணமாகும். விரை வீக்கத்துக்கான பற்று முறை. கழற்சிக்காய், முசாம்பரம் இது இரண்டையும் சம அளவு எடுத்து நன்கு அரைத்து வீக்கத்தின் மீது பூசி வர விதை வீக்கம் சரியாகி வலி குறைந்து நிவாரணம் கிடைக்கும். கர்ப்பப்பை கட்டிக்கான பற்று முறைகள். வெள்ளாமணுக்கு இலையை சுத்தம் செய்து ஆமணக்கு எண்ணெயை மேலே தடவி வாட்டி அரைத்து பூசி வர கர்ப்பப்பை கட்டி சரியாகும் அல்லது கரையும். தாய்ப்பால் வற்ற பற்றுமுறைகள்.
தாய்ப்பால் தேவையில்லாத நிலையில் இம்முறையை கையாளலாம். துவரம்பருப்பை ஊற வைத்து, நீரில் ஊற வைத்து அரைத்து மார்பை சுற்றி பற்றி போட பால் வற்றும். இவ்வாறு தினமும் ஒரு வேளையாக ஆறு பற்று போட வேண்டும். எட்டிக்கொட்டை பற்று. காஞ்சிரம் கொட்டையை பொடி செய்து எலுமிச்சம் சாறை விட்டு அரைத்து பரு, கட்டி இவைகளுக்கு பற்று போட வீக்கம், வலி இவை அனைத்தும் சரியாகும்.